வணக்கம். நனவு பற்றிய ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான பார்வைக்குள்ள உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நமக்கு கிடைச்ச ஒரு யூடியூப் வீடியோவை அடிப்படையா வச்சு நனவோட 7 அடுக்குகள் பத்தியும் அப்புறம் அதை எப்படி பயிற்றுவிக்கலாம்ங்கிற ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தை பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த வீடியோ சொல்ற கருத்துக்கள் என்ன, அது எப்படி நம்ம யதார்த்தத்தை பாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா, இது ஒரு தனித்துவமான பார்வைனே சொல்லலாம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். இந்த 7 அடுக்குகள், இது என்னென்ன? முதல் அடுக்குல இருந்தே ஆரம்பிக்கலாமா? அன்றாட நனவு நிலைன்னு சொல்றாங்க.
ஆமா, முதல் அடுக்கு.
இதுல நம்ம புலன் உணர்வுகள், அதாவது சுவை, மணம், பாக்குறது, கேக்குறது, அப்புறம் சோகம், சந்தோஷம் மாதிரி உணர்ச்சிகள், நம்ம எண்ணங்கள், ரோஸ் செய்யற வேலைகள்.
ஆமா, நம்ம நினைவுகள், ஆசைகள். இந்த முதல் அடுக்கு நாம ஒவ்வொரு நாளும் இயங்குற ஒரு தளம் மாதிரி. நம்ம கடந்த கால அனுபவங்கள், கத்துக்கிட்ட விஷயங்கள், பிடிச்சது பிடிக்காதது, லட்சியங்கள் எல்லாமே இதுல இருக்கு. இது வெறும் நினைவுகள், ஆசைகள் மட்டும் இல்ல. அந்த மூலம் சொல்ற மாதிரி நம்மளோட தீர்ப்பு நிலைகள், அதாவது எது சரி எது தப்புன்னு நம்ம முடிவு பண்றோமே, அதுவும் இந்த அன்றாட நனவோட ஒரு பகுதி தான்.
ஓ, அப்படியா? சரி சரி.
இதுதான் நம்மள நிகழ்காலத்துல இயக்குது.
அதேதான். அப்போ அடுத்த அடுக்கு மனிதனாக இருக்கும் நனவு. இது என்ன சொல்ல வருது? ஒரு மனுஷனா வாழணுங்கிற ஒரு ஒரு உள்ளுணர்வா?
ஆமா, ஒரு ஆசை அல்லது உள்ளுணர்வுன்னு சொல்லலாம். குறிப்பா உடம்பு சரியில்லாம போகும்போதோ இல்ல ஏதாச்சும் ஆபத்து வரும்போதோ இந்த உணர்வு ரொம்ப வலுவா வெளிப்படும்னு அந்த மூலம் சொல்லுது. நாம ஒரு மனுஷனா நம்ம இருப்ப தக்க வச்சுக்கணும்னு விரும்புறோம்.
இது நம்மள பாதுகாக்குதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. நம்ம பழக்க வழக்கங்கள், அனுபவங்கள், படிப்பு எல்லாமே இதை உருவாக்க உதவுது. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு.
என்ன அது?
இந்த நான் ஒரு மனிதன் அப்படிங்கிற அடையாளமே சில சமயம் நம்மளை கட்டுப்படுத்துதுன்னு அந்த மூலம் சொல்லுது. உதாரணத்துக்கு மனுஷன்னா தரையில தான் நடக்கணும்னு நாம நினைக்கிறோம். அது நம்மள நடக்க வைக்குது.
ஆனா அது இயல்புதானே?
இயல்புதான். ஆனா அதே சமயம் பறக்க முடியுங்கிற மாதிரி வேற சாத்தியங்களை யோசிக்க விடாமலும் தடுக்குதுன்னு ஒரு பார்வை. இது நம்ம உயிரியல், உளவியல், சில ஆன்மீக நம்பிக்கைகளோட சேர்ந்திருக்கு. இது நம்மள வரையறுக்குது, அதே நேரம் நம்ம சாத்தியங்களையும் கொஞ்சம் சுருக்குதுன்னு சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சரி, அப்ப மூணாவது அடுக்கு. இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது போல. வாழ்க்கை தொடர்ச்சி, நனவு, முந்தைய வாழ்க்கை, அடுத்த வாழ்க்கை, மறுபிறவி பத்தியெல்லாம் பேசுதா?
ஆமா, மறுபிறவி, அப்புறம் கண்ணுக்கு தெரியிற உலகம், கண்ணுக்கு தெரியாத உலகம், ஆவி உலகம் இன்னும் சில விஷயங்களை பத்தியெல்லாம் இதுல குறிப்பிடுறாங்க.
இது எப்படி?
இந்த மூலத்தோட கருத்துப்படி குழந்தைங்க பிறக்கும்போது இந்த தொடர்ச்சியோட நினைவுகளோட இருக்கலாம். ஆனா வளர வளர நம்ம கல்வி, சமூகம், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் அந்த நினைவுகளை மறக்கடிச்சிருதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? இது நம்மளோட ஆழ்ந்த புரிதலை சமூகம் எப்படி மாத்துதுன்னு ஒரு கேள்வி எழுப்புதுல்ல?
அதேதான். இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய தொடரோட்டத்துல ஒரு சின்ன பகுதிதாங்கிற மாதிரி ஒரு பார்வை இது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. குழந்தைங்கள்ட்ட அந்த நினைவு.
சரி, நாலாவது அடுக்குக்கு வருவோம். பிரபஞ்ச தோற்றம் மற்றும் திரும்புதல் பற்றிய நனவு. இது ரொம்ப பெரிய கான்செப்ட் மாதிரி தெரியுதே.
ஆமா, இது இன்னும் பரந்த பார்வை. நாம ஏதோ பிரபஞ்சத்தோட மூலையில இருந்து ஒரு மூலப்பொருள்ல இருந்து வந்தோம், கடைசியில அங்கேயே திரும்ப போயிடுவோங்கிற ஒரு உணர்வு நிலை.
எப்படி? என்ன மாதிரி பயணம் அது?
அதிர்வு உலகம், ஆற்றல் உலகம், அணுக்களுக்கு முன்னாடி இருந்த நிலை, அப்புறம் தாவரம், விலங்குன்னு இப்படி ஒரு நீண்ட பரிணாம பயணம் மாதிரி விவரிக்கிறாங்க.
ஓ.
இத பிரபஞ்ச மறுபிறவினே சொல்றாங்க. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை சுழற்சிய பிரபஞ்சத்தோட பெரிய சுழற்சிகளோட இணைச்சு பார்க்கறாங்க.
பிரபஞ்ச சுழற்சியா?
ஆமா, பிரபஞ்சம் விரிவடையுது, சுருங்குதுன்னு இப்ப அறிவியல் சொல்லுது இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை கூட இந்த ஆன்மீக பார்வையோட இணைக்க முயற்சி பண்றாங்க இந்த மூலத்துல. இது ஒரு வகையில அறிவியலும் ஆன்மீகமும் சந்திக்கிற இடம் மாதிரி காட்ட முயற்சி பண்றாங்க.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கோணம்.
அதே மாதிரி பொருளா மாறுறது பௌதீகமாதல் யின், ஆற்றலா மாறுறது ஆன்மீகமாதல் யாங் இன்னும் ரெண்டு எதிர் சக்திகள் இருக்கிறத பத்தியும் பேசுறாங்க. பிரபஞ்சத்தோட அடிப்படை இயக்கம் இதுதான்னு சொல்றாங்க.
சரி சரி. அப்போ அஞ்சாவது அடுக்கு ஒன்றான நனவு. பௌதிக உலகமும் ஆன்மீக உலகமும் ஒண்ணுதான் சொல்லுது. ஒண்ணு மேல ஒண்ணு படர்ந்து இருக்குன்னு பௌத்த மேற்கோள் வேற சொன்னீங்க.
ஆமா, தோற்ற உலகம் வெறுமையே, வெறுமை உலகம் தோற்ற உலகமே அப்படின்னு. இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா தான் இருக்கும். நம்ம வழக்கமா எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கறோம் இல்லையா?
ஆமா, நல்லது கெட்டது, இது அதுன்னு.
ஆனா இந்த நிலை அந்த பிரிவினையெல்லாம் மாயைன்னு சொல்லுது. சின்ன விஷயத்துல பிரபஞ்சத்தோட முழுமையும், நிலையற்றதுல நிரந்தரமோ, நாம தீமைன்னு நினைக்கிறதுக்குள்ள கூட நன்மையும் இருக்குன்னு பாக்குற திறன் தான் இது.
முரண்பாடுகளை கரைக்கிறதா?
ஆமா, உடல், மனம், ஆன்மா, இந்த உலகம், ஆன்மீக உலகம் எல்லாமே அடிப்படையில ஒண்ணுதான், வெவ்வேறு தோற்றங்கள் அவ்வளவுதான் சொல்லுது. நம்ம இப்படி தனித்தனியா பிரிச்சு பார்க்க பழகிட்டதால இந்த ஒன்றான பார்வை இன்னைக்கு கஷ்டமா இருக்கலானோ அந்த மூலம் சொல்லுது.
சரி, ஆறாவது அடுக்கு எல்லையற்ற நனவு. இது இன்னும் குழப்பமா இருக்கே. எல்லையற்றது வரையறுக்கப்பட்டது, பல ஒன்றுதான், நிரந்தரமானது நிலையற்றது. இதெல்லாம் எப்படி உண்மையாகும்?
இது தர்க்கத்தோட வேலை இல்ல, இது அனுபவ நிலைன்னு அந்த மூலம் விவரிக்குது. நம்ம தர்க்க மனசோட எல்லைகளை தாண்டி போற ஒரு நிலை, ஒரு மணல் துகள்ல பிரபஞ்சத்தையே பார்க்கற மாதிரி.
எப்படி?
அதாவது எந்த ஒரு சின்ன பொருள்ல இல்ல ஒரு சின்ன நிகழ்வுல கூட பிரபஞ்சத்தோட எல்லையற்ற தன்மை, அதோட முழு சாரம் வெளிப்படுறத உணர்றது. எல்லாமே ஒன்னோடொன்னு பிரிக்க முடியாம இணைஞ்சிருக்குன்னு நேரடியா அனுபவிக்கிறது. நம்ம வழக்கமா ஒன்னை இன்னொன்னோட ஒப்பிட்டு தானே புரிஞ்சுக்குவோம்.
ஆமா, சார்பு நிலையில.
அந்த சார்பு நிலையை தாண்டின ஒரு முழுமையான பார்வை இது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
சரி, கடைசி அடுக்கு, ஏழாவது, கனவு அல்லது வெறுமை நனவு. எல்லாமே கனவு மாதிரி வெறுமையிலிருந்து வர்ற எண்ணங்கள் தான் சொல்லுது.
ஆமா, யதார்த்தங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு நிலையான விஷயம் இல்ல. அது நம்மளோட அகநிலை விளக்கம் மட்டும்தாங்கிறாங்க. வானத்துல மேகம் வருது போகுது இல்லையா, மிதந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி தான் நம்ம நனவுன்னு ஒரு ஒப்புமை சொல்றாங்க.
அப்போ நம்ம சந்தோஷம், துக்கம் எல்லாமே நம்ம உருவாக்குறது தானா?
அதுதான் இந்த இறுதி அடுக்கு சொல்ற முக்கியமான விஷயம். நம்ம அனுபவம், நம்ம யதார்த்தம் எல்லாமே வெளியில இருந்து வரல. நாம் தான் நம்ம விளக்கங்கள் மூலமா அதை உருவாக்குறோம். இது நமக்கு பெரிய சுதந்திரத்தை கொடுக்குது. ஏன்னா நம்ம நனவை மாத்திர சக்தி நம்ம கிட்ட இருக்கு.
ஆனா
ஆனா அதே சமயம் இது பெரிய பொறுப்பையும் கொடுக்குது. அந்த மூலம் எச்சரிக்கிற மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட பார்வையில ஒரு கனவுல மாட்டிக்கிட்டா அது ஆபத்து. தீவிரவாதம் மாதிரி. அது நம்மளோட எல்லையற்ற சாத்தியத்தை குறைச்சிடும். கடைசியில உங்க நனவோட எஜமானர் நீங்க தான் அப்படின்னு முடிக்கிறாங்க.
வாவ்! இந்த 7 அடுக்குகளும் ஒண்ணுக்கொண்ணு எப்படி ஆழமா போகுதுங்கிறதும் இப்ப தெளிவா புரியுது. ஆனா இந்த வீடியோ இதோட நிறுத்தலையே. இதை எப்படி பயிற்சி செய்யறதுன்னு சொல்லுதில்ல?
ஆமா, அத பத்தியும் பேசுது.
அந்த பயிற்சி முறைகள் என்ன? எல்லா பற்றுதலையும் விட்டுட்டு ஒரு வெறுமை நிலைக்கு போகணும்னு ஆரம்பிக்குதா?
ஆமா, அந்த வெறுமை இல்லைன்னா ஒரு திறந்த மனநிலைன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் மத்த நனவு நிலைகளை உருவாக்கவும் அதுக்குள்ள போகவும் வர்றதுக்கும் அடிப்படைன்னு சொல்றாங்க. பயிற்சி முறைகள் நிறைய இருக்கு. சிலதை மட்டும் சுருக்கமா பார்க்கலாம்.
சொல்லுங்க.
முதல்ல சக்கர செயல்படுத்தல். நம்ம உடம்புல 7 சக்தி மையங்கள், சக்கரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் மனசுல கற்பனை பண்ணி அதை உணர்ந்து தூண்டுறது. இது உடம்பையும் மனசையும் சமநிலைப்படுத்த உதவும் சொல்றாங்க.
ஓகே.
அடுத்தது நனவு மாற்ற பயிற்சிகள். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம நனவை ஒரு கருவி மாதிரி யூஸ் பண்றது.
எப்படி?
அதாவது நம்ம நனவை அப்படியே பிரபஞ்சம் வரைக்கும் விரிக்கிறது, இல்லைன்னா ஒரு சின்ன அணுக்குள்ள சுருக்கிறது, மேல உயர்த்துறது, கீழே இறக்குறது, தூரத்துல இருக்கிற ஒரு பொருளுக்கு நம்ம நனவை நீட்டுறது, இப்படி மாத்தி மாத்தி பயிற்சி செய்யறது.
நனவ விரிக்கிறது, சுருக்கிறதா? இது எப்படி? கற்பனையா?
வெறும் கற்பனை இல்ல, இது ஒரு உண்மையான அனுபவமாவே மாறும்னு அந்த மூலம் சொல்லுது. தொடர்ந்து செஞ்சா நனவோட அந்த ஃபிளெக்சிபிலிட்டியை உணர முடியும்னு சொல்றாங்க. அப்புறம் 5 உருமாற்றங்கள்னு ஒரு பயிற்சி.
அது என்ன?
உங்களையே ஒரு மரமா, நெருப்பா, பூமியா, நீரா இப்படி இயற்கையோட ஒரு பகுதியா மாறி உணர்றது. இதை நம்மள நான் ஒரு மனிதன்கிற குறுகிய வட்டத்திலிருந்து கொஞ்சம் வெளியில கொண்டு வரும். இதுக்கு சில உதாரண கதைகள் கூட சொல்றாங்க. ஒருத்தர் தண்ணியா மாறினது, தியானத்துல நெருப்பு தெரிஞ்சதுன்னு. அதுக்கப்புறம் தீர்ப்பு நிலைகள் அல்லது சொர்க்கங்கள். இது இன்னும் ஆழமான பயிற்சி.
சொர்க்கங்களா?
ஆமா, இயந்திரத்தனம், புலனின்பம், உணர்ச்சி, அறிவு, சமூகம், சித்தாந்தம், ஒன்றான நிலை, வெறுமைன்னு இப்படி வெவ்வேறு யதார்த்த நிலைகள் இல்லைன்னா வெவ்வேறு சொர்க்கங்களை மனசுல உருவாக்கி அனுபவிக்கிறது.
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா என்னன்னா, நாம எதை ரொம்ப ஆழமா நம்புறோமோ, எந்த சொர்க்கத்தை நாம கற்பனை பண்றோமோ, அந்த உலகத்துல தான் நம்ம வாழ்றோம்னு சொல்றது தான்.
அப்போ நாமளே நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு யதார்த்தத்தை உருவாக்கிக்க முடியுமா?
முடியும் தான் அந்த மூமெண்ட் சொல்லுது. ஆனா அதுக்கு சில விஷயங்கள் துணை புரியும். சரியான சாப்பாடு, தானியங்கள், காய்கறிகள் நல்லா மென்னு சாப்பிடுறது முக்கியம்னு சொல்றாங்க. அப்புறம் சுவாசம், தேவைப்பட்டா ஒளி மந்திரம் இல்ல இசை மாதிரி நம்ம கற்பனை திறன், நம்மளோட அன்றாட செயல்பாடுகள் எல்லாமே இந்த நனவு பயிற்சிக்கு உதவும்.
இவ்வளவு பயிற்சிகள், இதோட உண்மையான நோக்கம் என்ன? சும்மா வெவ்வேறு அனுபவங்களை அடையிறது மட்டும்தானா?
நல்ல கேள்வி. இந்த மூலத்தோட கருத்துப்படி இதோட முக்கிய நோக்கம் இந்த வெவ்வேறு நனவு நிலைகளையும் யதார்த்தங்களையும் சுதந்திரமா பயன்படுத்த கத்துக்கிறது தான்.
சுதந்திரமாவா?
ஆமா, எந்த ஒரு நிலையிலையும் மாட்டிக்காம தேவைக்கு ஏத்த மாதிரி நிலைகளை மாத்துற திறனை வளர்த்துக்கிறது. வெவ்வேறு யதார்த்தங்களை உருவாக்கலாம், அனுபவிக்கலாம். ஆனா எது ஒன்னையும் இதுதான் ஒரே உண்மைன்னு இறுக்கமா புடிச்சுக்காம ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கிறது.
ஒரு அடிமை மாதிரி இல்லாம நம்ம நனவுக்கு நாமே எஜமானரா இருக்கிறது.
சரியா சொன்னீங்க, அதுதான் இலக்கு.
அந்த நெகிழ்வுத்தன்மை தான் முக்கியம்னு தோணுது. நல்லது கெட்டதுன்னு இல்ல, ஆனா ஒண்ணுல தீவிரமா சிக்கிக்கிறது தான் பிரச்சனைன்னு சொன்னது. ஆமா, அது யோசிக்க வைக்குது.
கரெக்ட். ஒரு குறிப்பிட்ட பார்வையில ஒரு கனவுல நாம மாட்டிக்கிட்டா இந்த மூலம் சொல்ற அந்த எல்லையற்ற சாத்தியங்களை நாமளே வேண்டான்னு சொல்ற மாதிரி ஆயிடும். இந்த நெகிழ்வுத்தன்மை தான் உண்மையான தனிப்பட்ட சுதந்திரம்னு சொல்றாங்க.
நனவோட இந்த 7 அடுக்குகளும் சரி, அதை பயிற்றுவிக்கிற வழிகளும் சரி, இந்த ஆய்வு நிஜமாவே நிறைய புதிய சிந்தனைகளை தூண்டுது. நம்ம நனவு, நம்ம விளக்கங்கள், இத நம்மளே கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலமா நம்ம யதார்த்தத்தையே மாத்த முடியுங்கிறது தான் இந்த மூலத்தோட மைய செய்தியா இருக்கு.
ஆமா, இது ஒரு பக்கம் பார்த்தா நமக்குள் பெரிய மாற்றங்களை கொண்டு வரதுக்கான சாத்தியத்தை காட்டுது. ஆனா அதே நேரம் நம்ம கருத்துக்கள்ல, உலகத்தை பார்க்கிற விதத்துல இவ்வளவு நெகிழ்வா இருக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய சவால் தான். நம்ம ஆழமா நம்புற விஷயங்களை கேள்வி கேட்கறது அவ்வளவு சுலபம் இல்ல.
ஆமா, உண்மைதான். இந்த ஆய்வு உங்களுக்குள்ளேயும் சில புதிய எண்ணங்களை தூண்டி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. இந்த மூலம் சொல்ற மாதிரி நம்ம யதார்த்தம் நம்ம நனவாலையும் விளக்கத்தாலையும் உருவாகுதுன்னா, உங்க சொந்த உலகத்தை பத்தி நீங்க ரொம்ப ஆழமா பிடிச்சு வச்சிருக்கிற ஏதாச்சும் ஒரு நம்பிக்கைய, ஒரு கனவை இன்னைக்கு கொஞ்சம் கேள்வி கேட்கவோ இல்ல கொஞ்சம் வித்தியாசமா கனவு காணவோ முயற்சி செய்வீங்களா? இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.